தொடரும் அத்துமீறல், தமிழக மீனவர்கள் 8 பேர் கைது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக 8 தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. ராமேஸ்வரத்தை சேர்ந்த அவர்கள் தனுஷ்கோடி கடல் பகுதிக்கும் தலைமன்னாருக்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது கைது செய்யப்பட்டனர். படகுகளையும் பறிமுதல் செய்த இலங்கை கடற்படை விசாரணைக்காக அவர்களை மன்னார் கடற்படை முகாமுக்கு அழைத்துச் சென்றுள்ளது. அதிமுக மூத்த தலைவர் எம் சுப்பையன் காலமானார். அதிமுகவின் விவசாய அணி துணைத் தலைவர் எம் சுப்பையன் உடல் நலக்குறைவால் காலமானார். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்து கட்சியிலிருந்து அவர் ஜேவின் நம்பிக்கையை பெற்றவர். இவர் அதிமுகவின் பல்வேறு முக்கிய பொறுப்புகளை வகித்துள்ளார். அதிமுக இரண்டாக பிரிந்தபோது இபிஎஸ் பக்கம் சாய்ந்தார். அவரது மறைவிற்கு முன்னாள் அமைச்சர் SP Velumani உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இதெல்லாம் ஒரு கொடியா? விஜயை விமர்சித்த நாசர். தமிழக வெற்றி கழக கொடியை அறிமுகம் செய்து அதிகாரப்பூர்வமாக அரசியல் களத்தில் குறித்துள்ளார் தளபதி விஜய். இந்நிலையில் விஜய் அரசியலை மற்ற கட்சிகளைக் காட்டிலும் திமுக கடுமையாக விமர்சிக்கிறது. நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய முன்னாள் அமைச்சர் நாசர், ஏதோ கட்சி கொடியை அறிமுகப்படுத்திட்டாராம், குங்கும பொட்டு சந்தன பொட்டு வச்ச மாதிரி நடுவுல தூங்கு மூஞ்சி பூவேற, இதெல்லாம் ஒரு கொடியா என கேள்வி எழுப்பினார். ராகுலிடம் கட்சி பொறுப்பு கேட்டாரா விஜய்? ராகுல் காந்தி கேட்டுக் கொண்டதன் பேரில்தான் விஜய் கட்சியை தொடங்கியதாக பாஜக மூத்த தலைவர் விஜயதாரணி கூறியது பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியது. இதுகுறித்து பேசிய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, ராகுலை விஜய் எப்போது சந்தித்தார்? அது நடந்து 10 வருடத்திற்கு மேல் இருக்கும். காங்கிரசில் விஜய் பொறுப்பு கேட்டாரா என்று எனக்கு தெரியாது. வேண்டுமானால் ராகுலிடம் கேட்டு சொல்கிறேன் என கூறினார். திருப்பூரில் 5 தாசில்தார்கள் இடமாற்றம். திருப்பூர் மாவட்ட வருவாய்த்துறையில் நிர்வாக நலன் கருதி தாசில்தார் நிலையில் அதிகாரிகள் நேற்று பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். மடத்துக்குளம் தாசில்தாராக இருந்த செல்வி தாங்கிய மாதிரி திராவிடர் நல தனி தாசில்தாராகவும், ஊத்துக்குளி தாசில்தார் தங்கவேல் காங்கேயம் சமூக பாதுகாப்பு திட்ட தனி தாசில்தார் ஆகவும், தமிழ்நாடு மாநில வாணிப கழக உதவி மேலாளராக சரவணன் ஊத்துக்குளிக்கும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர்.